எட்டாத உயரம் செல்ல 8 ரகசியங்கள். 1. இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத ஒன்றை தேடி ஓடாமல் ஆன்மாவை எப்போதும் தெளிந்த நீரோடையாக வைத்திருக்க வேண்டும். 2. தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை தட்டி கழிக்காமல் அதில் முழுமையா ஈடுபட்டு நிறைவேற்றுவதன் மூலம் உண்மையான விடுதலை கிடைக்கும். 3. ஒரு செயலை செய்ய நினைத்துவிட்டால் அதனால் வரும் விளைவுகளைப் பற்றி யோசிக்காமல் முழு ஈடுபாட்டுடன் செய்து தோல்வியுற்றால் கூட திருப்தி கிடைக்கும். வெற்றி தோல்வியை சமமாக பாவிக்க வேண்டும். 4. எந்த அளவுக்கு ஆசைகளை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி எனும் திறவுகோல் தானாகவே வந்து சேரும். 5. சுயநலம் என்னும் தூசை துடைத்து நம் மனதை தெளிவாக வைக்க வேண்டும். 6. பசி, தூக்கம், துக்கம், உடல் இன்பம், துன்பம் அனைத்தையும் சமநிலையில் வைக்க பக்குவப்பட வேண்டும். 7. மிக பெரிய பலவானையும் பலமில்லாத சொற்கள் மனிதனை முட்டாளாக்க கும் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. 8. இறைவன் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், நமக்குள்ளும் இருப்பார் என்பதை உணர்ந்து செயல்பட்டு சந்தோஷமாக வாழ்வாங்கு.